மார்கழி அமாவாசை ANNADHANAM பரஞ்சோதி பாபா
பாபாவே பாபாவே நின் தயவிருந்தால் போதுமே. அறிவோம் சிவநீதி பாபாவே, வடபழனி பாபாவே.
உள்ளது. காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தினசரி சாமிகள் தவம் செய்த தவக்கருவறை தரிசனம் செய்யலாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓம் வடபழனி சித்தர் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சித்தர்
என்ன 11 மணிக்கா? அமாவாசை.
19/12 ஸ்ரீ சத்து மாவு கஞ்சி ANNADHANAM. பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவக்கருவறை காலை 6 மணி முதல் இரவு 9 மணி.
ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. எல்லாரும் வந்திருக்காங்க ஐயா. சத்குரு வடபழனி பரஞ்சோதி பாபா சர்வமங்கல திருவடி சரணம். ஐயா சாம்பார் சாதம் சாப்பிடுங்க ஐயா. வடபழனி பால்நல்லூர் அமர்ந்தார்களே சத்.